First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் நேற்று சிபிஐயில் ஆஜரானது, அதற்கு அடுத்து நடந்த சம்பவங்கள், உள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் லைவ் பண்ண நேற்று நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்க. அதே மாதிரி ரெண்டு சேனல்லையுமே பண்ணோம், சேனல் சவுத்துலேயும் பண்ணோம். இன்றைக்கி இப்போ என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே என்ன நடந்தது, அடுத்து என்ன டார்கெட் அப்படின்றது, எதற்காக விஜய்க்கு அடுத்த கட்டமாக அடுத்த நாளும் நான் இன்றைக்கும் விசாரணை நடத்துவதாக இருந்தார்கள். கடைசி நேரத்தில் அவருடைய அந்த விசாரணை முடிஞ்சு ஒரு மணி நேரம் உட்கார வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த நேரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய லாயரையும் உள்ள அனுமதிச்சிருந்தாங்க அந்த சிபிஐ அலுவலகத்தில். விஜய் வந்து விசாரிச்சது தனி ரூமு, பட் அவர் லாயர்லாம் வெளியில் உட்கார வச்சுருந்தாங்க. அதெல்லாம் முடிஞ்சோன்னு இந்த விசாரணை போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. 11:30 மணி உள்ளே போகிறாரு. 11:30 மணிக்கு உள்ளே போனால் லஞ்சு எடுத்துக்கல விஜய். ஏன்னா அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரம் 6:30 மணிக்கு தான் வெளில விடுறாங்க. வெளில வராப்புல, அதுவும் சோர்ந்த முகத்தோடு மிக சோகமாக போகும்போது உற்சாகமாக கையெல்லாம் ஆட்டிட்டு போனார். அது உற்சாகமாக போல பயம் இல்லாத மாதிரி காட்டிக்கிறது தான் அது. ஸோ அப்படி போனார். இப்போ நீங்கள் வந்து தற்கொலையெல்லாம் அவசரப்பட்டு போட வேணாம், முதல்ல ஃபுல்லாக கேளுங்க. எதிராளியோ நண்பனோ உங்கள் கட்சிக்காரனோ இல்லை உங்கள் கட்சி தலைவர்களோ யார் சொன்னாலும் முழுசாக கேட்டுட்டு என்னன்றதை நீங்கள் ரியாக்ட் பண்ணுங்கள். அதில் தப்பு இல்லை, ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நீங்களாம் மனுஷன் தானே, மனுஷனாலே ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். ஒன்றும் நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போது இந்த இதுக்கு யார் காரணம் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு சிபிஐனாலே என்னன்னு தெரியாது, சினிமாவில் தான் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லா டைலாக்ல பார்த்துருப்பீங்க, சரியா? பெரும்பாலான தற்கொலைகளில் பலரும் அப்படி தான் பண்ணியிருப்பீங்க. நான் தற்கொலை தற்கொலை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அப்படி தான் இருக்கிறீங்க ரியல் லைஃப்பில் அப்படின்ற மாதிரியா பார்க்கப்படுது. நீங்கள் சினிமாவை சினிமாவை பார்க்குறீங்க, வாழ்க்கையும் சினிமாவை பார்க்குறீங்க, அதுதான் உங்களை தற்கொலைன்னு சொல்கிறது. ஸோ அது இருக்கட்டும். ஸோ இப்போ நேற்று என்ன பண்ணாங்கன்னா, விசாரணை தீவிரமாக இருக்குது. சரி, நடந்த சம்பவம் எப்போ நடந்தது, விசாரணை எப்போ நடக்குது, தமிழக அரசு காவல்துறையும் விசாரிக்க விடலை. நல்லா தெரிஞ்சுக்குங்க தற்கொலை தம்பிகளா, திமுக அரசு தமிழ்நாட்டில் விஜய் பேரை எஃப்ஐஆர்ல சேர்க்கவே இல்லை. விஜயை வழக்கிலேயே சேர்க்காம ஒரு நடுநிலையான ஒரு நீதிபதியை வச்சு தான் விசாரிச்சாங்க. அது விசாரிக்கப்பட்டிருந்தால் இன்னைக்கு விஜய்க்கு இந்த நிலைமை வந்திருக்காது. இந்த கேடு கெட்ட நிலைமை, ஃப்ளைட் ஏறி காலங்காத்தால் 4:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வேகமாக ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிட்டு ஹேர் ஸ்டைலிங் பண்ணிக்கிட்டு இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு ஓடி அங்கே ஒரு ஃப்ளைட்டு எடுத்து அதுக்கு வாடகை கொடுத்து நேராக அங்கே போய் விடுவாங்களா விட மாட்டாங்களா, திகார் ஜெயிலில் வச்சிருவாங்கன்ற ஒரு பயத்தோட உள்ளே போய் 11:30 மணிக்கு போய் 7 மணி நேரம் விசாரணை செய்வதற்கு ஏதாவது காரணம் இருக்கா? ஏன்னா ஸோ 7 மணி நேரம் அவர்கள் வந்து விசாரிச்சிருக்கலாம், நேராக டெல்லிக்கு வர சென்னை அலுவலகத்தில் விசாரிச்சிருக்கலாம். ஏன்னா அதற்கு சில காரணங்கள் சொல்லுவாங்க கேட்டால், ஏன்னா கூட்டம் ஜாஸ்தியாக தற்கொலைகள் வந்துடுவாங்க, அதில் ஏதாவது மூச்சு அடைச்சி செத்து போயிட்டாங்கன்னா அது ஒரு கேஸ் ஆயிரும், அதனால தான் டெல்லியில் வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு வகையில் ஏற்றுக்கிட்டாலும் டெல்லியில் 7 மணி நேரம் விஜயை வச்சு செஞ்சுருக்காங்க. உள்ளே போன விஜய் சொணங்கி சொம்பாயிட்டாப்புல, சொம்பாயி வந்திருக்காப்புல. இதுக்கிடையில் அடுத்த நாளும் விசாரணைக்கு அழைக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் தரப்புல இருந்து வழக்கறிஞர்கள் சார்பில் ஒரு மனுவை எழுதி கொடுக்க சொல்லியிருக்காங்க. எழுதி கொடுத்தாங்க அப்படின்றதான் சொல்கிறாங்க. என்னன்னா, பொங்கல் வருகிறது, பொங்கல் தொடர்பாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்க வேண்டியிருக்கிறது, அதனால பொங்கல் முடிஞ்சோன்னு ஒரு டேட் சொல்லுங்க, நாங்கள் வந்து ஆஜராகிறோம், விஜய் வந்து ஆஜராவார் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து ஜாமீன்ல எடுத்த மாதிரி விஜய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்றத உங்களுக்கு தெரியாத அரசியல். ஏன்னா அரசியல் கத்துக்குட்டி, உங்கள் விஜய் அரசியல் கத்துக்குட்டி தான். இப்போ என்ன அப்படின்னா பிஜேபி உள்ளே இழுக்க பார்க்குது. இப்போ என்னன்னா நாளை கழிச்சு நாளைக்கு இன்னைக்கு வந்து சாரி அண்ணாமலையும் நம்ம பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ரெண்டு பேரும் டெல்லி போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே எலியும் பூனையும் மாதிரி இருப்பாங்க. ஆனால் வெளியில் நேரில் பார்த்தீங்கன்னா அண்ணா வாங்கினா அண்ணா வாங்கினான்ற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே நயினார் நாகேந்திரனை கவிழ்த்து அந்த பதவியிலிருந்து தூக்க வேண்டும் தான் அண்ணாமலையோட ஒரே டார்கெட். அண்ணாமலையை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும்ன்றது தான் நயினாரோட டார்கெட். ஸோ இப்போ இந்த ரெண்டு பேரையும் அந்த தலைமையை கூப்பிட்டுருக்கு. எதுக்கு கூப்பிட்டுருக்குன்னா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசி வான் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த விஜய் என்ன செய்யலாம், மிரட்டி பார்த்தாச்சு, உருட்டி பார்த்தாச்சு, படத்தை நிறுத்தியாச்சு. படம் பொங்கலுக்கு வராது, சத்தியமாக வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் போயிருக்காங்க. அந்த அப்பீல் வந்து நேற்று வந்து அப்பீல் போனதை அடுத்து லீவை தொடர்ந்து பொங்கலுக்கு அப்புறம் தான் அந்த கேஸை விசாரணைக்கு வரப்போகுது. ஏன்னா நம்பர் ஆகலை. ஸோ பொங்கலுக்கு அப்புறம் விசாரணைக்கு வந்தால் என்ன ஆகும்? சரி, பொங்கலுக்கு இப்போ இன்றைக்கே கொடுக்குறாங்க, சென்சார் கொடுத்தாலும் இப்போ நாளைக்கு எப்படி படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க? ஏற்கனவே படம் கம்மிட் ஆயிடுச்சு, பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகாது. அதனால பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறது 99% சாத்தியம் குறைவு. ஸோ அப்போ பொங்கலுக்கு பின்னாடி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி தான் ஆயிடுது. இது அவங்க ஈகோவை கிண்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் 40 நாள் டைம், சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் நீ ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். ஆனால் நீங்கள் ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு சென்சார் எனக்கு கொடு அப்படின்றது விஜயை ஒழித்துக்கு இந்த படமே வராதியா பார்க்குறியா அப்படின்ற ரேஞ்சுக்கு சவால் விட்டது தான் சென்சார் போர்டு. முக்கியமான வழக்கறிஞர்லாம் வச்சு வாதாடி கடைசியில் படத்தை போங்காய் வரவே வராதியா, நீ எங்களை மீறி பண்ணுறியா, சென்சாருக்கு அனுப்பியிருக்கேன், நாங்கள் சென்சார் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் நீ டேட் போடணும், நீ ஏன் டேட்டா போட்டுட்டு இந்த டேட்டுக்குள்ளே நான் போட்டிருக்கேன் அப்படின்னா வியாபாரமாக இது என்னது, நீ வியாபாரம் பண்ணுறதுக்கு நாங்கள் தானே கிடைச்சோம்னு சொல்லி அவர்கள் ஈகோவை சொரிஞ்சு விட்ட காரணமாக மேலே மேப்படியாக படத்தை நிறுத்திட்டாங்க. ஸோ படத்தையும் நிறுத்தியாச்சு. அதே நேரத்தில் சிபிஐ விசாரணை, அதே நேரத்தில் இன்கம் டேக்ஸில் 1.5 கோடி வரி ஏமாற்றிய வழக்கு, இது பூரா விஜய் செஞ்சது தான். 1.5 கோடி ரூபாய் இந்திய அரசுக்கு வரி ஏய்ப்பு செய்த வழக்கும் விசாரணை வருது. ஸோ இப்போ எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா நெருக்கிறது பூரா தற்கொலை தம்பிகள். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், இதுக்கும் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ காங்கிரஸுக்கோ எந்த சம்பந்தமுமே கிடையாது. முழுக்க முழுக்க இன்கம் டேக்ஸ் யார் கையில் இருக்குது? மத்திய அரசு. ஃபிலிம் சர்டிஃபிகேஷன் யார்கிட்ட இருக்குது? மத்திய அரசு. சிபிஐ யார் கையில் இருக்குது? மத்திய அரசு. திகார் ஜெயில் யார் கையில் இருக்குது? மத்திய அரசு. மத்திய அரசுனா டெல்லி அரசு. ஸோ இப்போ மத்திய அரசு யார்? பிஜேபி. அப்போ பிஜேபி தான். பிஜேபியில் உள்துறை அமைச்சர் யார்? அமித்ஷா. சிபிஐ யார் கையில் இருக்குது? அமித்ஷா கையில் இருக்குது.
இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தால் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணும். மானம், வெக்கம், ரோசம், சூடு, சொரணம் இருந்தால் பிஜேபியை நீங்கள் எதிர்த்திருப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுதானே, உங்களுக்கு தெரியாது, உங்கள் தலைவனுக்கே தெரியாது அப்படின்றதுக்கு அப்புறம் உங்கள் தலைவனே எதுக்கலை, சென்சார் தரலன்றதுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல, சென்சார் தாங்கன்னு கூட கேட்கல. அப்படிப்பட்ட ஒரு அச்சமடைந்த ஒரு கோழையாக விஜய் இருக்கும்போது அவன் ஏறி அடிக்க தான் செய்வாங்க. அவர் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும். ஏன்னா ஸோ அந்த நிலையில தான் இப்போ இருக்குது. படமும் வராது, பொங்கலுக்கு வராது, உறுதியாக வராது அப்படின்றத சொல்லலாம். அதே மாதிரி அடுத்து தீபாவளிக்குள்ளே வந்துடும். உடனே எல்லாரும் கேட்குறாங்க, தீபாவளிக்கு ஒரு வருஷம் இருக்குது, 8 மாதம் 9 மாதம் இருக்குது, நாளை கழிச்சு பொங்கல் முடிஞ்சு 2 நாள் கழிச்சு வந்தால் கூட தீபாவளிக்கு முன்னாடி வந்த மாதிரி தானே கணக்கு. அந்த கணக்கில் தான் நான் சொல்கிறேன். ஸோ வந்து என்னென்னா, அவர்களுக்கு மத்திய அரசுக்கு பணிஞ்சு போனால் அவங்க சொல்கிறத கேட்டால் விஜய் தப்பிப்பார். இல்லைன்னா எல்லா வகையிலையும் விஜய்க்கு தொடர்ந்து லாக்கு மேலே லாக்கு தான் வரும். நீங்கள் கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதான் முட்டாள்தனமாக திமுக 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 டிவிகே டிவிகே டிவிகேன்னு முட்டாள் கூவத்தனமாக நீங்கள் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். கடைசியில் விஜயை கொட்டி குழியில் தள்ளி விட்டுருவாங்க. ஸோ இதுதான் நடக்கும். அப்பயும் நீங்கள் வெளியே விஜய் குழியில் தள்ளி கட்சியை கலைச்சி விட்டாலும் அப்பயும் டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்திக்கிட்டு லூசு மாதிரி போக வேண்டியதான். உங்களோட எதிரி யார்? உங்கள் விஜய்க்கு யார் ஆப்பு வச்சா? உங்கள் விஜய் படத்தை யார் தடுத்து நிறுத்தினது? நீங்கள் பார்க்க விடாமல் படத்தை நிறுத்தினது மத்திய அரசு. விஜய் சிபிஐ வரைக்கும் கூட்டு போய் 7 மணி நேரம் உட்கார வச்சு சுண்ணாம்பு தடவுன யார்? மத்திய அரசு. ஸோ அதில் எதுக்காமல் பாரதிய ஜனதா கட்சி எதுக்காமல் நீங்கள் பாட்டு கூறுகட்ட கூவ மாதிரி கூவிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் கூவிட்டே இருக்க வேண்டியது, கூவி கூவியே போய் சேர்ந்துருவீங்க நீங்கள். ரைட்டா? இதுக்கிடையில் இந்த 2 பேரும் போகிறாங்கல்ல, இப்போ என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு எடப்பாடியாரை பொறுத்த அளவுக்கு என்னன்னா, விஜயை கொண்டு வந்துருங்க, எப்படியா மிரட்டி கூட்டணி கொண்டு வந்துட்டீங்கன்னா நம்ம விஜய் பிஜேபி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்ற மாதிரி நம்ம எல்லாம் கொண்டாடலாம், நம்ம அழகாக ஆட்சி அமைச்சிடலாம், நான் தான் சிஎம்ன்றது நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் பார்த்துங்க, விஜய் துணை முதலமைச்சர் கொடுத்துடலான்றாங்க. விஜய் அதுக்கு உடன்பாடே இல்லை. விஜய் வந்து டைரக்டாக சிஎம், டைரக்டாக பிஎம், டைரக்டாக அமெரிக்க ஜனாதிபதி தான். இதை தவிர விஜய்க்கு எம்எல்ஏ ஆகியோ எம்பி ஆகியோ மக்களுக்காக குரல் கொடுக்கவோ அதுக்கெல்லாம் விஜய் அரசியலுக்கு வரல. விஜய் அதிகார பதவியை கைப்பற்றுவதற்காக மட்டும்தான் அரசியலுக்கு வரார். சிஎம் ஆகணுன்றது மட்டும்தான் அரசியலுக்கு வராப்புல, வேற எந்த நோக்கமும் அவர் கிடையாது. சிஎம் ஆகணும், நம்ம டாப்பில் உட்காரணும், இதை தவிர விஜய்க்கு எந்த நோக்கமும் கிடையாது. விஜய் மாதிரி ஒரு சுயநலவாதி, பொறுப்பற்ற, எந்தவித அடிப்படை அரசியல் அறிவுமற்ற, எதற்காக வர்றோம்னே தெரியாமல், இந்த பதவிக்கு நம்ம எதுக்கு வர்றோம்னே தெரியாமல் அந்த பதவி மேலே ஆசைப்படுறவர் தான் விஜய். விஜய்னால அவர் குடும்பத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் பிரயோஜனம் கிடையாது, தற்கொலைகளுக்கும் பிரயோஜனம் கிடையாதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால தான் விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா, விஜய் நாம பயன்படுத்திக்கிறோம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி நினைக்குது, எடப்பாடி நினைக்கிறார். அப்போ விஜய் அந்த பக்கம் போனால் விஜயோட அரசியல் வாழ்க்கை காலி.
புரியுதா? அதுக்கப்புறம் சரி, விஜய் தனியாக நின்னாலும் காலி, விஜய் தனியாக எந்த சீட்டு வர முடியாது, படத்தை ரிலீஸ் பண்ண முடியாத விஜய் எப்படி அரசியலில் கிழிச்சு தைச்சிருவாரு அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஸோ இதுக்கு இடையில விஜய் டோட்டலாக விஜய் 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 வருவா, உங்கள் விஜய் உங்கள் விஜய் திகாருக்கு வருவார் அப்படின்ற மாதிரியான ஒரு பாட்டை மத்திய அரசு பாடிக்கிட்டு இருக்காங்க. நேற்று உள்ளே வைக்க வேண்டியது ஜஸ்ட் மிஸ்ஸில் வெளியே வந்தார். திகார் அதிகாரிலாம் வந்துட்டு தான் போயிருக்காங்க. விஜய் தப்பிச்சு வந்ததே பெருசு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா இதெல்லாம் ஒரு மிரட்டல் தான், உள்ளே வைக்க மாட்டாங்க, இன்னும் ஒரு மிரட்டல், மிரட்டி பணிய வைக்கிறது தான். ஸோ விஜய் பணிகிறாரா இல்லை பாம்புக்கு முட்டை வச்சாலும் பாயா வச்சாலும் அது படம் எடுத்தே ஆகும்னு இருக்க போகிறாரா அப்படின்ற மாதிரி நடக்க போது. இன்னும் 2 நாள் அது தெரிஞ்சிடும். பொங்கல் முடிஞ்ச உடனே படம் வராது, பொங்கலுக்கு உறுதியாக வராது, அதுக்கப்புறம் தான் வரும். அது என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.